வணக்கம். எங்கள் RMS astro அகாடமியிலிருந்து உங்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். என்னப்பா ரமேஷ், ஏன் என்னாச்சு? அட போங்க சார், நான் எங்கெங்கேயோ ஜோசியம் கற்றுக்கிட்டேன். அப்படியா? எங்கள் சித்தப்பா எங்கள் மாமா எல்லாம் கூட சொன்னாங்க. ஓ அப்படியா, சொல்லுப்பா, RMS astro academy உனக்கு என்ன பண்ணணும்? அட ஏங்க சார், எல்லாம் டிவியில் அது இதுன்னு எல்லாம் சொல்லி பயமுறுத்திட்டாங்க. அடாடா அப்படியா, கவலைப்படாத, உனக்கு என்ன வேணும்? நம்ம RMS astro academy இருக்குது, அது வழியாக நீ பயணம் பண்ணலாமே. ஓ, இது எங்கே சார் இருக்குது? ஈரோட்டில் இருக்குது. இந்த நம்பர் இதில் இருக்குது பாரு. அப்படியா? அப்போ இந்த RMS astro அகாடமியில் என்ன மாதிரி பாடத்திட்டம் வச்சுருக்கிறீங்க? பாரம்பரிய ஜோதிட பாடல் வழியாக நாங்கள் பாடத்திட்டம் வச்சுருக்கோம் ரமேஷ். அப்படியா? நான் நிறையா இடங்களில் படிச்சுட்டேன், பரிகாரங்கள் பலன் சொல்கிறதுல தவிச்சிட்ருக்கேன். கவலையை விடு, எதுக்கு? நம்ம RMS astro academy ஈரோட்டில் இருக்கே, வெற்றி நிச்சயம், குழப்பமெல்லாம் தீர்ந்துடும், கவலையே படாத. இங்கே வந்துட்டே இல்லை. ஓ, இது என்ன புத்தகமாக வச்சுருக்கிறீங்க? இதுதான் நம்ம லைப்ரரி. இங்கே இருக்கிற புத்தகத்தை மூலியமாக தான் நம்ம பாடம் சொல்கிறோம். RMS astro academy பாரம்பரிய ஜோதிட பாடல் வழியாக பாடல்களை சொல்லி பலனை சொல்லுது. குழப்பமான பிரச்சனைக்கு விதிக்கு வேணுமில்லையா? ஆமாம், விதிகள் இல்லாமல் எப்படி நம்ம பாடம் சொல்கிறது? அந்த விதிகளை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி எல்லாருடைய உள்ளங்களிலே இடம் பிடிச்சிருக்கிறோம். அப்படியா சார், குழப்பமாக இருந்தேன், எங்கே சேரலான்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியா, கவலைப்படாத, RMS astro academy வந்துட்டே இல்லை, இனிமேல் உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி தான். ஃபீஸெல்லாம் எப்படிங்க சார்? ஃபீஸா? அது ரொம்ப கம்மி. அப்படியா? இது வெறும் ஆன்லைன் கோர்ஸ் மட்டும்தான், நேரடியாக வரணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே படிக்கலாம். புத்தகங்கள்லாம் கொடுத்தருவாங்க. வாட்ஸ்அப்பில் பகலில் காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கொடுக்கலாம். பெண்கள் வாட்ஸ்அப்பை அந்த தகவல் கொடுத்தா போதும். ஆன்லைனில் கேமராவை ஆன் பண்ண வேண்டாம். பரவாயில்லையா சார், ரொம்ப வித்தியாசமாக இருக்கே. இது மட்டுமல்ல, வருட முடிவில் பாரம்பரிய ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் சூரியனார் கோயில் ஆதீனம் வழியாக நம்ம தரோம். ஆ அப்படியா, இது தெரியாமல் நான் நிறையா செலவு பண்ணிட்டேனேங்க சார். பரவாயில்ல பரவாயில்ல விடு, அதனால என்ன, உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். இப்போ குழம்பி போய் இங்கே வந்திருக்கிற இந்த லைப்ரரிலாம் போய் பாரு. சார், இது என்ன புலிப்பாணி 300, இது என்ன கர்கைய மகரிஷி நாடிய ஜோதிடம்? அப்படியா, அந்த புத்தகத்தை தேடிட்டு இருக்கான் பார் சுரேஷ், அவன் நேற்று தான் அட்மிஷன் ஆனான். அப்படியா, RMS astro அகாடமியில் நிறைய பேர் அட்மிஷன் ஆகுறாங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் ஆயிட்டிருக்காங்க, நீயும் ஆகு. அப்படியா சார், கண்டிப்பாக.
இது எங்கே இருக்குது? ஈரோட்டில் இருக்குது. அப்பாடா, இப்போ தான் நான் ஒரு நல்ல வகுப்பில் சேர்ந்துருக்கேன். கவலைப்படாத, ஒரு வருஷம் முடிவில் உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து அற்புதமாக பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியாக சேர்ந்து நீ எதை சொன்னாலும் ஒரு பாடலோட விதியோடு சொல்வதற்கு நம்ம டாக்டர் வடிவேல் அவர்கள் உனக்கு பாட சொல்லி கொடுப்பாங்க. அப்படியா? ஆன்லைன் கோர்ஸ் வழியாக பாடத்திட்டமெல்லாம் இருக்கா? ஆமாம் ஆமாம், இருக்குது. நம்ம ஆஃபீஸ் ஈரோட்டில் தான் இருக்குது. நீ எப்போ வேணாலும் ஆன்லைனில் தொடர்பு கொள்ளலாம். ஓ சரி சரி சரி, பரவாயில்லையே, இது அற்புதமான விஷயமா இருக்கே, வீட்டிலிருந்தே ஆன்லைனில் படிச்சுக்கலாமே. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கட்டாயமாக வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆண்டு விழாவெல்லாம் எப்படி நடத்துவீங்க? வருது இறுதியில் ஒரு வருஷம்தான் நடத்துவோம், ஒரே ஒரு தடவை. நேரில் வரணுங்கிற அவசியம் வந்தால் வரலாம், தங்கணுங்கிற அவசியம் இல்லை.